மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் தொடங்கப்பட வேண்டிய ஆண்டு 2024 இன்னும் 2 நாட்கள் இருந்தாலும் 2 நாட்களுக்கு முன்பாகவே தமிழக மக்களுக்கு ஜனவரி மற்றும் தைத்திங்கள் பரிசை வழங்கி இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வரை இருகரம் கூப்பி வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றோம். இது ஒரு வரலாற்று நிகழ்வுமிக்க நிகழ்ச்சி. இந்த திட்டம் என்பது 2013ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்திற்கு டெண்டர் கோரப்பட்டது 2018ஆம் ஆண்டு. இந்த திட்டம் துவக்கப்பட்டது 2019 மார்ச் 13ஆம் தேதி. இந்த திட்டம் துவக்கப்பட்ட பிறகு ஆட்சி கட்டிலே இருந்தவர்கள் 26 மாதங்கள் ஆட்சி கட்டிலே இருந்தார்கள். இந்த திட்டத்தினுடைய பணி முடிப்பு அவர்கள் ஆட்சிக்கு முடிவுக்கு வந்தபோது 30% அளவிற்கு பணிகள் முடிக்கப்பட்டிருந்தது. மீதம் 70% பணிகள் இந்த திட்டத்தில் நிறைவேற்றப்படாமல் இருந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய கூர்ந்த ஆய்விற்கு பிறகு இந்த 70% பணிகளை இந்த 28 மாதங்களில் செய்து முடித்த சாதனையாளர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். திட்டமிடப்பட்ட பணிகள் மாத்திரம் இல்லாமல் இந்த திட்டத்திற்கு தேவையான அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் திட்டமிடல் இல்லாமல் நிறைவேற்றியதன் காரணமாக கூடுதலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 90 கோடி ரூபாய் அளவிற்கு இந்த திட்டத்திற்கு கூடுதலாக செலவிடப்பட்டிருக்கின்றது. சிறு மழை பெய்தாலே குளம்போல் தண்ணி தேங்கி நிற்கின்ற நிலை. அந்த நிலையை மாற்றுவதற்கு 13 கோடி ரூபாய் செலவில் மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட்டது. இந்த பகுதி இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு 2310 பேருந்துகள் தினந்தோறும் இயக்கப்படுகின்ற நிலை. அப்படி இயக்கப்படுகின்ற போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் அதற்கு மாற்றுப்பாதை தேவைப்பட்டது. அந்த மாற்றுப்பாதையை கடந்த ஆட்சியாளர்கள் திட்டமிடவில்லை. மாண்புமிகு முதல்வர் அமைச்சர் அவர்கள் திட்டமிட்டதின் அடிப்படையில் 8 கிலோமீட்டர் அளவிற்கு 2 கிலோமீட்டர் வனத்துறைக்கு சொந்தமான இடத்தையும் முன்னனுமதி பெற்று 8 கிலோமீட்டர் அளவிற்கு முழுவதுமாக சாலைகளை அமைத்த பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சாரும். அதோடு மட்டுமல்ல, வருகின்ற பயணிகளுக்கு ஏற்றார் போல் ஒரு 6 ஏக்கர் நிலப்பரப்பில் ரூபாய் 11 கோடி ரூபாய் செலவில் அழகிய பூங்கா, அதேபோல் 16 ஏக்கர் நிலப்பரப்பில் 13 கோடி ரூபாய் செலவில் காலநிலை பூங்கா. அதோடு மட்டுமல்லாமல் இந்த போக்குவரத்து பணிமுனை முழுமையாக செயல்பாட்டிற்கு வருகின்ற பொழுது ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 1 லட்சம் பயனாளிகள் பயணிப்பார்கள். அதை திட்டமிட்டு இதற்கேற்ற பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு கவர்னர் உரையிலே காவல்துறை மானிய கோரிக்கையின் போது இந்த கிளாம்பாக்கத்திற்கென்று ஒரு பேருந்து நிலையத்தை அமைத்து மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்துகின்ற முதல்வர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறோம். அந்த காவல் நிலையத்திற்கு 12 கோடி ரூபாய் செலவிலே கட்டமைப்பை உருவாக்க இருக்கின்றோம். அதேபோல் வருகின்ற காலகட்டங்களில் ஒரு 50 ஆண்டுகளை கணக்கிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த kilambakkam ஒட்டிய பகுதியில் ஒரு ரயில் நிலையத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சுமார் 20 கோடி ரூபாயை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் வழங்கப்பட்டு அந்த ரயில் நிலைய பணியும் துவங்கப்பட இருக்கின்றது. அதேபோல் ரயில் நிலையத்தை ஒட்டி நடை மேம்பாலம், ஸ்கைவாக்கிற்கு தேவையான நிலங்களை ஆர்ஜிதப்படுத்துவதற்காக 40 கோடியும் ஸ்கைவாக் அமைப்பதற்கு 100 கோடியும் என்று 140 கோடி ரூபாய் செலவில் ஸ்கைவாக் அமைக்கின்ற பணிக்கும் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒரு 50 ஆண்டு காலம் இந்த தமிழகத்தை கட்டமைக்கின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பெயர் கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் இந்த kilambakkam பேருந்து நிலையம் பறைசாற்றும் என்பதை தெரிவித்து மாற்றங்களை காணுகின்ற முதல்வரே, காலநிலை மாற்றத்திற்கேற்றார் போல் மக்களை வழிநடத்தும் எங்கள் முதல்வரே, வருக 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 என்று இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. வரலாற்று சிறப்புமிக்க கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து அரசு பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம் அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க.
வாழ்க வாழ்க உழைப்பின் இலக்கணமே, வாழ்க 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 உணர்வின் இருப்பிடமே, வாழ்க வாழ்க வாழ்க.
கருணையின் பிறப்பிடமே வாழ்க வாழ்க வாழ்க, கடமையின் அடித்தளமே வாழ்க வாழ்க வாழ்க, கலைஞரின் புதல்வரே வாழ்க வாழ்க வாழ்க, தமிழக முதல்வரே வாழ்க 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 வாழ்க
திருக்குவளை மடியிலாடும் திருமகனே வாழ்க, திருவெண்காடு மனதிலாடும் மருமகனே வாழ்க, தமிழகத்தை மீட்டு தந்த தளபதியே வாழ்க, தமிழினத்தை காக்க வந்த தமிழதியே வாழ்க, காரிருளை அழிக்க வந்த கதிரொளியே வாழ்க, காலந்தோறும் ஒலிக்க வந்த முரசொலியே வாழ்க, சமத்துவத்தை காத்து நிற்கும் திராவிடமே வாழ்க, சாதி மதம் கடந்து நிற்கும் மானுடமே வாழ்க. நாடு நகரம் நடந்து வென்ற நாயகனே வாழ்க, நமக்கு நாமே திட்டம் தந்த தூயவனே வாழ்க, கழக இளைஞர் அணியை வளர்த்த கதிரவனே வாழ்க, கலைஞர் படைக்கு வலிமை சேர்த்த காவலனே வாழ்க, கொள்கையோடு நாட்டை ஆளும் தென்னவனே வாழ்க, கோட்டை ஏறி கொடியை ஏற்றும் மன்னவனே வாழ்க, பொறுமையோடு காத்திருந்த கோமகனே வாழ்க, பூக்கள் தூவி வாழ்த்துகிறோம் கோபுரமாய் வாழ்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். வரலாற்று சிறப்புமிக்க இன்றைய நிகழ்வில் மாண்புமிகு தமிழ்நாடு